அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சூர்யா. நான் வந்து சேலம் அஹ், கோரிமேட்ல இருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலி இடிபி ட்ரைனிங் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ இது வந்து ரொம்ப சிம்பிளா இருக்கும், நம்ம போனோம் அப்படின்னா எதுவும் கத்துக்க முடியாது அப்படிங்கிற ஒரு மனநினைவோட தான் நான் இங்க வந்திருந்தேன். ஸோ இந்த ட்ரைனிங்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி ஒரு தொழில் செய்யறோம் அப்படிங்கிறத விட எது எப்படி பிளான் பண்ணி செய்யணும், எத்தனை பேரை வச்சு நம்ம செய்யணும், எத்தனை பேரை வச்சு செஞ்சோம் அப்படின்னா நம்ம முன்னேற முடியும் அப்படிங்கிறத நிறைய விஷயம் ஒவ்வொரு நாள் ட்ரைனிங்லயும் ஏகப்பட்டதை வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதை சொல்லணும் அப்படின்னா நம்ம இந்த சொல்லிக்கிட்டே இருக்கலாம், அந்த அளவுக்கு இருந்தது. ஸோ நான் ஒரு ஷார்ட்டா சொல்றேன். ஃபர்ஸ்ட் நாள் ட்ரைனிங்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்படி பிளான் பண்ணி பண்ணணும், உங்களுடைய ப்ராடக்டா இருக்கட்டும், எது வந்து எப்படி ரீச் ஆகாம இருக்கு, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறது நம்ம கிட்டயே கேட்டிருந்தாங்க. அதை நிறைய பேர் நாங்க ஐம்பது பேர் அட்டன் பண்ணியிருந்தோம். ஐம்பது பேர்த்துமே வந்து ஒவ்வொரு காரணம் சொல்லியிருந்தாங்க. அப்பதான் தெரியும் நம்ம தொழில எவ்வளவு மிஸ்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கறத. இங்க வந்து ஐம்பது பேரும் ஐம்பது இது சொல்லும் போது அதுல வந்து நிறைய நான் வந்து கத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டாம் நாள் ட்ரைனிங் வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் கவர்மெண்ட் கவர்மெண்ட் மூலியமா நமக்கு ஆஃபர் இருக்கு, அதை நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் அதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. எனக்கா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கா இருக்கட்டும், அது மாதிரி நம்ம கவர்மெண்ட் குடி கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஆஃபரையும் நீங்க யூஸ் பண்ணாம இருக்கீங்க, இதெல்லாம் இருக்கு அப்படிங்கிறது இந்த ட்ரைனிங் மூலியமா தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ ஆஃபர்ஸ் இருந்துச்சு. மூணாவது நாள் ட்ரைனிங் வந்து பாத்தீங்க அப்படின்னா இதை வந்து ஜிஎஸ்டி கட்டுறதா இருக்கட்டும், நம்ம வந்து இது வந்து ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி பண்ணணும், இதுல எதுல போட்டா நமக்கு வந்து முதலீடு வரும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கிளாஸஸ் எடுத்திருந்தாங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. நான் ரொம்பவே ஹாப்பி. ட்ரைனிங்ல எப்படி இருக்கும், மூணு நாள் அட்டன் பண்ண போறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ல வந்து, ஆனா உண்மையா சொல்றேன், சூப்பரா இருந்தது கிளாஸஸ் எல்லாமே, எல்லாருக்கும் பயனுள்ளதாகவும் இருந்துச்சு. இது வந்து யார் கனெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அஹ், மேம்பாடு புத்தக நிறுவனம், இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு செஞ்சிருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. இன்னும் நீங்க யாராவது சேரணும் அப்படின்னா கூட இந்த மாதிரி ட்ரைனிங் எடுத்துக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நன்றி.